ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மெடிசன் கம்பெனியோட பேருங்க நாட்கோ ஃபார்மா. இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க, என்னென்ன மெடிசன் தயாரிக்கிறாங்க, ஏன் அந்த அந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸு திடீர்னு விழு விழுந்துச்சு, நீதிமன்றத்தில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாங்க. இந்த கம்பெனி நைன்டீன் எயிட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணுச்சுங்க. இந்த கம்பெனியோட ஹெட் குவார்ட்டர் ஹைதராபாத்தில் இருக்குதுங்க. இந்த கம்பெனி வேர்ல்டு ஃபுல்லாக மருந்து உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன கம்பெனியாக தான் இருந்தாங்க. இப்போ கேன்சர், வைரஸ், ஹார்ட் ப்ராப்ளம் என பல முக்கியமான நோய்களுக்கு மருந்து தயாரிக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா லோ காஸ்டில் மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க. இவங்க பல நோய்களுக்கு மெடிசன் தயாரிக்கிறாங்க. முக்கியமாக கேன்சருக்கு தேவையான மருந்துங்களை தயாரிக்கிறதுக்கு முக்கியத்தோடு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய், H I V, blood cancer, chest cancer, நுரையீரல் புற்றுநோய், இந்த மாதிரி விதம் விதமான கேன்சர் எல்லாத்துக்கும் மருந்து எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுறாங்க. புது மருந்துங்களை உற்பத்தி பண்ணுறதுலையும் அதோட தரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுலையும் இவங்க கவனம் செலுத்துகிறாங்க. ரீசெண்டாக அக்ரிகல்ச்சருக்கு தேவையான பூச்சிக்கொல்லி மருந்தையும் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நாட்கோ ஃபார்மா கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் ஏன் இவ்வளோ குறைஞ்சிச்சுன்னு பார்க்கலாம். Two thousand twenty four twenty five financial year Q three result Q two ரிசல்ட்டை விட லாபம் கம்மியாக பண்ணியிருக்காங்க. அதனால கியூ த்ரீ ரிசல்ட் வந்ததும் டக்குன்னு தேர்ட்டி செவன் பர்சன்ட் வரைக்கும் திடீர்னு ஷேர் ப்ரைஸ் குறைஞ்சிருச்சுங்க. இதுக்கு எக்ஸ்போர்ட் இன்கம் குறைஞ்சதுக்கு முக்கியமான காரணம். இதுக்கு முன்னால் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த கேன்சர் மருந்தோட சேல்ஸ் குறைஞ்சது இதுக்கு முக்கிய காரணம். அதில் ரெபிள்மெண்ட் அப்படிங்கிற மெடிசன் முக்கியமான பங்குங்க. இதனால கம்பெனியோட லாபம் குறைஞ்சி போச்சு. இந்த காலத்தினால்தான் தங்க சந்தையில் நாட்கோ ஃபார்மாவில் ஷேர் ப்ரைஸ் ஒரே நாளில் கிட்டத்தட்ட தேர்ட்டி செவன் பர்சன்ட் வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வாரம் நாட்கோ ஃபார்மாவோட பங்கு விலை seven to ten percent increase ஆகிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல பாசிட்டிவ் பாயிண்டர் எடுத்துக்கலாங்க. நாட்கோ ஃபார்மா சில லீகல் பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. ரோச்சே, நோவார்டிஸ் போன்ற கம்பெனிங்களோட காப்பிரைட்ஸ் மருந்துங்களை நாட்கோ ஃபார்மா மீறியதாக டெல்லி கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு வருது. காப்பிரைட் வ வழக்குகள் மருந்து கம்பெனியோட எதிர்காலத்தில் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய மருந்துக்கு தடை வந்துட்டா அந்த கம்பெனிக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும். அதே நேரம் பப்ளிக்கு லோ காஸ்டில் மருந்து கிடைக்கிறது முக்கியம். அதனால கோர்ட் இந்த ரெண்டு விஷயத்தையும் மெயினில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் கொடுப்பாங்க. ஒரு கம்பெனி பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் பண்ணி மேலே வர்றதுக்கு ட்ரை ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதனால நாட்கோ கம்பெனிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வருது, இனியும் டெவலப் ஆகும் அப்படிங்கிற நம்பலாம். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரிஸ்க்கு தான். ஷார்ட் டைமில் ஏற்படுற அப் அண்ட் டவுன் பார்த்து எப்படாதீங்க. அந்த கம்பெனியோட பேசிக்கான விஷயத்தையும் எதிர்காலத்தில் அவங்களுக்கு இருக்கிற வாய்ப்புகளையும் கவனிங்க. நாட்கோ ஃபார்மா புது புது மருந்துங்களை கண்டுபிடிக்கிறதுலையும் ஃபாரின்ல அவங்களோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதனால வந்துங்க என்னோட வயசுக்கு எனக்கும் பிரச்சனை வரும், உங்களுக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை வரும். ஒரு பெரிய கம்பெனியாக இருந்தாலும் அவங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனால் நம்ம எல்லாத்தையும் சால்வ் பண்ணி மேலே வரணும். ஸோ எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்னு நம்பலாங்க. அதனால எந்த ஷேர்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. லாங் ட்ரெண்டுக்கு அதை யூஸ் பண்ணுங்க. உடனே லாபம் வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. வெயிட் பண்ணி வீண் பண்ணுங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது, நாம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அதுக்காக என்னோட மதர் வந்து ஆர்கானிக் மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நாம் தினமும் சாப்பிட்ற உணவுப் பொருள் நல்லா இருக்கணும். அதுக்காக ஹெல்த்தியான ஆர்கானிக் மசாலா உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. அவங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணி ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.